வணக்கம் நண்பர்களே, நமது Bomdila Vaasigal சேனலில் தினம் தினம் நாற்பது திருக்குறளும் அதன் விளக்கமும் பதிவேற்றம் செய்யப்படுகின்றன. நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களுக்கு அறிவை வளர்த்து விடுங்கள்.
குறள் எழுநூற்று இருபத்தொன்று. வகையறிந்து வல்லவை வாய்சோரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மை எவர். விளக்க உரை: சொற்களின் தூய்மை தொகுதி அறிந்த தூய்மை உடையவர் அவைக்களத்தின் வகையினை அறிந்து வல்லவரின் அவையில் வாய்ச் சோர்ந்து பிழை சொல்லமாட்டார். குறள் எழுநூற்று இருபத்திரண்டு. கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார்முன் கற்ற செலச் சொல்லு வார். விளக்க உரை: கற்றவரின் முன் தாம் கற்றவைகளைச் அவருடைய மனதில் பதியுமாறு சொல்லவல்லவர் கற்றவர் எல்லாரிலும் கற்றவராக மதித்துச் சொல்லப்படுவார். குறள் எழுநூற்று இருபத்து மூன்று. பகையகத்துச் சாவார் எளியர் அரியர் அவையகத் தஞ்சா தவர். விளக்க உரை: பகைவர் உள்ள போர்க்களத்தில் அஞ்சாமல் சென்று சாகத் துணிந்தவர் உலகத்தில் பலர், கற்றவரின் அவைக்களத்தில் பேச வல்லவர் சிலரே. குறள் எழுநூற்று இருபத்து நான்கு. கற்றார்முன் கற்ற செலச்சொல்லித் தாங்கற்ற மிக்காருள் மிக்க கொளல். விளக்க உரை: கற்றவரின் முன் தான் கற்றவைகளை அவருடைய மனதில் பதியுமாறு சொல்லி மிகுதியாக கற்றவரிடம் அம்மிகுதியான கல்வியை அறிந்து கொள்ள வேண்டும். குறள் எழுநூற்று இருபத்தைந்து. ஆற்றின் அளவறிந்து கற்க அவையஞ்சா மாற்றங் கொடுத்தற் பொருட்டு. விளக்க உரை: அவையில் ஒன்றை கேட்டவர்க்கு அஞ்சாது விடை கூறும் பொருட்டாக நூல்களை கற்கும் நெறியில் அளவை நூல் அறிந்து கற்க வேண்டும். குறள் எழுநூற்று இருபத்தாறு. வாளோடென் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலோடென் நுண்ணவை அஞ்சு பவர்க்கு. விளக்க உரை: அஞ்சாத வீரர் அல்லாத மற்றவர்க்கு வாளோடு என்ன தொடர்பு உண்டு? நுண்ணறிவுடையவரின் அவைக்கு அஞ்சுகின்றவர்க்கு நூலோடு என்ன தொடர்பு உண்டு? குறள் எழுநூற்று இருபத்தேழு. பகையகத்து பேடிகை ஒள்வாள் அவையகத் தஞ்சு மவன் கற்ற நூல். விளக்க உரை: அவையினிடத்தில் அஞ்சுகின்றவன் கற்ற நூல் பகைவரின் போர்க்களத்தில் அஞ்சுகின்ற பேடியின் கையில் உள்ள கூர்மையான வாள் போன்றது. குறள் எழுநூற்று இருபத்தெட்டு. பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செலச்சொல்லா தார். விளக்க உரை: நல்ல அறிஞரின் அவையில் நல்ல பொருளை கேட்பவர் மனதில் பதியுமாறு சொல்ல முடியாதவர் பல நூல்களைக் கற்றாலும் பயன் இல்லாதவரே. குறள் எழுநூற்று இருபத்தொன்பது. கல்லா தவறிற் கடையென்ப கற்றறிந்தும் நல்லார் அவையஞ்சு வார். விளக்க உரை: நூல்களைக் கற்றிந்த போதிலும் நல்ல அறிஞரின் அவைக்கு அஞ்சுகின்றவர் கல்லாதவரை விடக் கடைப்பட்டவர் என்று கூறுவர். குறள் எழுநூற்று முப்பது. உளரெனினும் இல்லாரோ டொப்பர் களனஞ்சிக் கற்ற செலச்சொல்லா தார். விளக்க உரை: அவைக்களத்திற்கு அஞ்சித் தாம் கற்றவைகளை கேட்பவர் மனத்தில் பதியுமாறு சொல்ல முடியாதவர் உயிரோடு வாழ்ந்தலும் இறந்தவர்க்கு ஒப்பாவர். குறள் எழுநூற்று முப்பத்தொன்று. தள்ளா விளையுளும் தக்காரும் தாழ்விலாச் செல்வருஞ் சேர்வது நாடு. விளக்க உரை: குறையாத விளைபொருளும் தக்க அறிஞரும் கேடில்லாத செல்வம் உடையவரும் கூட்டிப் பொருந்தியுள்ள நாடே நாடாகும்.
குறள் எழுநூற்று முப்பத்திரண்டு. பெரும்பொருளாற் பெட்டக்க தாகி அருங்கேட்டால் ஆற்ற விளைவது நாடு. விளக்க உரை: மிக்க பொருள் வளம் உடையதாய் எல்லோரும் விரும்பத்தக்கதாய் கேடு இல்லாததாய் மிகுதியாக விளைபொருள் தருவதே நாடாகும். குறள் எழுநூற்று முப்பத்து மூன்று. பொறையொருங்கு மேல்வருங்கால் தாங்கி இறைவற் கிறையொருங்கு நேர்வது நாடு. விளக்க உரை: மற்ற நாட்டு மக்கள் குடியேறுவதால் சுமை ஒரு சேர தன்மேல் வரும் போது தாங்கி அரசனுக்கு இறைபொருள் முழுதும் தர வல்லது நாடாகும். குறள் எழுநூற்று முப்பத்து நான்கு. உறுபசியும் ஓவாப் பிணியும் செறுபகையும் சேரா தியல்வது நாடு. விளக்க உரை: மிக்க பசியும் ஓயாத நோயும் வெளியே வந்து தாக்கி அழிவு செய்யும் பகையும் தன்னிடம் சேராமல் நல்ல வகையில் நடைபெறுவதே நாடாகும். குறள் எழுநூற்று முப்பத்தைந்து. பல்குழுவும் பாழ்செய்யும் உட்பகையும் வேந்தலைக்கும் கொல்குறும்பும் இல்லது நாடு. விளக்க உரை: பல வகை மாறுபடும் கூட்டங்களும் உடனிருந்தே அழிவு செய்யும் பகையும் அரசனை வருத்துகின்ற கொலை தொழில் பொருந்திய குறுநில மன்னரும் இல்லாதது நாடு. குறள் எழுநூற்று முப்பத்தாறு. கேடறியா கெட்ட இடத்தும் வளங்குன்றா நாடென்ப நாட்டின் தலை. விளக்க உரை: பகைவரால் கெடுக்கப்படாததாய் கெட்டுவிட்ட காலத்திலும் வளம் குன்றாததாய் உள்ள நாடே நாடுகள் எல்லாவற்றிலும் தலைமையானது என்று கூறுவர். குறள் எழுநூற்று முப்பத்தேழு. இருபுனலும் வாய்ந்த மலையும் வருபுனலும் வல்லரணும் நாட்டிற்குறுப்பு. விளக்க உரை: ஊற்றும் மழையும் ஆகிய இருவகை நீர்வளமும் தக்கவாறு அமைந்த மலையும் அந்த மலையிலிருந்து ஆறாக வரும் நீர்வளமும் வலிய அரணும் நாட்டிற்கு உறுப்புகளாகும். குறள் எழுநூற்று முப்பத்தெட்டு. பிணியின்மை செல்வம் விளைவின்பம் ஏமம் அணியென்ப நாட்டிற்கிவ் வைந்து. விளக்க உரை: நோயில்லாதிருத்தல், செல்வம், விளைபொருள், வளம், இன்பவாழ்வு, நல்ல காவல் இந்த ஐந்தும் நாட்டிற்கு அழகு என்று கூறுவர். குறள் எழுநூற்று முப்பத்தொன்பது. நாடென்ப நாடா வளத்தன நாடல்ல நாட வளந்தரு நாடு. விளக்க உரை: முயற்சி செய்து தேடாமலேயே தரும் வளத்தை உடைய நாடுகளைச் சிறந்த நாடுகள் என்று கூறுவர். தேடி முயன்றால் வளம் தரும் நாடுகள் சிறந்த நாடுகள் அல்ல. குறள் எழுநூற்று நாற்பது. ஆங்கமை வெய்திய கண்ணும் பயமின்றே வேந்தமை வில்லாத நாடு. விளக்க உரை: நல்ல அரசன் பொருந்தாத நாடு மேற்சொன்ன நன்மைகள் எல்லாம் அமைதிருந்த போதிலும் அவற்றால் பயன் இல்லாமல் போகும். குறள் எழுநூற்று நாற்பத்தொன்று. ஆற்று பவர்க்கும் அரண்பொருள் அஞ்சுதற் போற்று பவர்க்கும் பொருள். விளக்க உரை: படையெடுத்தும் போர் செய்யச் செல்பவர்க்கும் அரண் சிறந்ததாகும். படையெடுத்தவர்க்கு அஞ்சித் தன்னை புகலிடமாக அடைந்தவர்க்கும் அது சிறந்ததாகும். குறள் எழுநூற்று நாற்பத்திரண்டு. மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடைய தரண். விளக்க உரை: மணிபோல் தெளிந்த நீரும் வெட்ட வெளியான நிலமும் மலையும் அழகிய நிழல் உடைய காடும் ஆகிய இவை நான்கும் உள்ளதே அரண் ஆகும்.
குறள் எழுநூற்று நாற்பத்து மூன்று. உயர்வகலந் திண்மை அருமையின் நான்கின் அமைவரண் என்றுரைக்கும் நூல். விளக்க உரை: உயரம், அகலம், உறுதி, பகைவரால் அழிக்க முடியாத அருமை ஆகிய இந்த நான்கும் அமைந்திப்பதே அரண் என்று நூலோர் கூறுவர். குறள் எழுநூற்று நாற்பத்து நான்கு. சிறுகாப்பிற் பேரிடத்த தாகி உறுபகை ஊக்கம் அழிப்ப தரண். விளக்க உரை: காக்க வேண்டிய இடம் சிறியதாய் மற்ற இடம் பெரிய பரப்புள்ளதாய் தன்னை எதிர்த்து வந்த பகைவரிருடைய ஊக்கத்தை அழிக்க வல்லது அரண் ஆகும். குறள் எழுநூற்று நாற்பத்தைந்து. கொளற்கரிதாய்க் கொண்ட கூழ் தாகி அகத்தார் நிலைக்கெளிதாம் நீர தரண். விளக்க உரை: பகைவரால் கைப்பற்ற முடியாததாய் தன்னிடம் உணவுப் பொருள் கொண்டதாய் உள்ளிருப்போர் நிலைத்திருப்பதற்கு எளிதாகிய தன்மை உடையது அரண். குறள் எழுநூற்று நாற்பத்தாறு. எல்லாப் பொருளும் உடைத்தா இடத்துதவும் நல்லாளுடைய தரண். விளக்க உரை: தன்னிடம் உள்ளவர்க்கு எல்லாப் பொருளும் உடையதாய் போர் நெருக்கடியானவிடத்தில் உதவ வல்ல நல்ல வீரர்களை உடையது அரண் ஆகும். குறள் எழுநூற்று நாற்பத்தேழு. முற்றியும் முற்றா தெரிந்தும் அறைப்படுத்தும் பற்றற் கரிய தரண். விளக்க உரை: முற்றுகையிட்டும் முற்றுகையிடாமல் போர் செய்தும் வஞ்சனை செய்தும் எப்படியும் பகைவரால் கைப்பற்ற முடியாத அருமை உடையது அரண் ஆகும். குறள் எழுநூற்று நாற்பத்தெட்டு. முற்றாற்றி முற்றி எவரையும் பற்றாற்றி பற்றியார் வெல்வ தரண். விளக்க உரை: முற்றுகையிடுவதில் வல்லமை கொண்டு முற்றுகை இட்டவரையும் உள்ளிருந்தவர் பற்றிய பற்றை விடாமலிருந்து வெல்வதற்கு உரியது அரண் ஆகும். குறள் எழுநூற்று நாற்பத்தொன்பது. முனைமுகத்து மாற்றலர் சாய வினைமுகத்து வீரெய்தி மாண்ட தரண். விளக்க உரை: போர் முனையில் பகைவர் அழியும் படியாக உள்ளிருந்தவர் செய்யும் போர்ச் செயல்வகையால் பெருமை பெற்றுச் சிறப்புடையதாய் விளங்குவது அரண் ஆகும். குறள் எழுநூற்று ஐம்பது. எனைமாட்சி தாகிய கண்ணும் வினைமாட்சி இல்லார்கண் இல்ல தரண். விளக்க உரை: எத்தகைய பெருமையை உடையதாக இருந்த போதிலும் செயல்வகையால் சிறப்பு இல்லாதவரிடத்தில் அரண் பயனில்லாததாகும். குறள் எழுநூற்று ஐம்பத்தொன்று. பொருளல் லவரை பொருளாகச் செய்யும் பொருளல்ல தில்லை பொருள். விளக்க உரை: ஒரு பொருளாக மதிக்கத் தகாதவரையும் மதிப்புடையவராகச் செய்வதாகிய பொருள் அல்லாமல் சிறப்புடைய பொருள் வேறு இல்லை. குறள் எழுநூற்று ஐம்பத்திரண்டு. இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. விளக்க உரை: பொருள் இல்லாதவரை வேறு நன்மை உடையவராக இருந்தாலும் எல்லாரும் இகழ்வார், செல்வரை வேறு நன்மை இல்லாவிட்டாலும் எல்லாரும் சிறப்பு செய்வர். குறள் எழுநூற்று ஐம்பத்து மூன்று. பொருளென்னும் பொய்யா விளக்கம் இருளறுக்கும் எண்ணிய தேயத்துச் சென்று. விளக்க உரை: பொருள் என்று சொல்லப்படுகின்ற நந்தா விளக்கு நினைத்த இடத்திற்குச் சென்று உள்ள இடையூற்றை கெடுக்கும். குறள் எழுநூற்று ஐம்பத்து நான்கு. அறனீனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். விளக்க உரை: சேர்க்கும் திறம் அறிந்து தீமை ஒன்றும் இல்லாமல் சேர்க்கப்பட்டு வந்த பொருள் ஒருவனுக்கு அறத்தையும் கொடுக்கும் இன்பத்தையும் கொடுக்கும்.
குறள் எழுநூற்று ஐம்பத்தைந்து. அருளொடும் அன்போடும் வாராப் பொருளாக்கம் புல்லார் புரள விடல். விளக்க உரை: அருளோடும் அன்போடும் பொருந்தாத வழிகளில் வந்த செல்வத்தின் ஆக்கத்தை பெற்று மகிழாமல் அதை தீமையானது என்று நீக்கிவிட வேண்டும். குறள் எழுநூற்று ஐம்பத்தாறு. உறுபொருளும் உல்கு பொருளுந்தன் ஒன்னார் தெருபொருளும் வேந்தன் பொருள். விளக்க உரை: இரையாக வந்து சேரும் பொருளும் சுங்கமாக கொள்ளும் பொருளும் தன் பகைவரை வென்று திறமையாக கொள்ளும் பொருளும் அரசனுடைய பொருள்களாகும். குறள் எழுநூற்று ஐம்பத்தேழு. அருளென்னும் அன்பின் குழவி பொருளென்னும் செல்வச் செவிலியால் உண்டு. விளக்க உரை: அன்பினால் பெறப்பட்ட அருள் என்று கூறப்படும் குழந்தை, பொருள் என்று கூறப்படும் செல்வமுள்ள செவிலி தாயால் வளர்வதாகும். குறள் எழுநூற்று ஐம்பத்தெட்டு. குன்றேறி யானைப்போர் கண்டற்றால் தன்கைத்தொன் றுண்டாகச் செய்வான் வினை. விளக்க உரை: தன் கைப்பொருள் ஒன்று தன்னிடம் இருக்க அதை கொண்டு ஒருவன் செயல் செய்தால் மலையின் மேல் ஏறி யானை போரைக் கண்டாற் போன்றது. குறள் எழுநூற்று ஐம்பத்தொன்பது. செய்க பொருளைச் செறுநர் செருக்கறுக்கும் எஃதனிற் கூரிய தில். விளக்க உரை: ஒருவன் பொருளை ஈட்ட வேண்டும், அவனுடைய பகைவரின் செருக்கை கெடுக்க வல்ல வாள் அதைவிட கூர்மையானது வேறு இல்லை. குறள் எழுநூற்று அறுபது. ஒண்பொருள் காழ்ப்ப இயற்றியார் கென்பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு. விளக்க உரை: சிறந்ததாகிய பொருளை மிகுதியாக ஈட்டியவர்க்கு மற்ற அறமும் இன்பமுமாகிய இரண்டும் ஒரு சேரக்கை கூடும் எளிய பொருளாகும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.